பொதுவாக கிறிஸ்மஸ் அப்படின்னாலே லூ மத்தேயு ரெண்டாம் அதிகாரம், லூக்கா ரெண்டாம் அதிகாரம், இந்த மாதிரி இந்த ரெண்டு அதிகாரத்தில் இருந்தால் மேக்சிமம் செய்தி இவ்வளோ வருஷங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ எங்கள் கிராமத்தில் நான் கேட்ட பிரசங்கத்தில் உள்ள என்னை கவர்ந்த என்னுடைய நினைவில் இன்னும் இருக்கக்கூடிய செய்தியை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இதுவும் நான் சின்ன பையனாக இருக்கும்போது ஒரு பயிற்சி ஆயர் வந்திருந்தார். அவர் வந்து எங்கள் சர்ச்சில் பேசும்போது இந்த ஆட்டிடையர்களை பற்றி பேசினார். மேய்ப்பர்கள் வயல்வெளியில் தங்கி இருந்தாங்க அப்படின்னு அதை குறித்து அவர் பேசும் பொழுது அவர் ஒரு காரியம் சொன்னார். அது என்னை ரொம்ப டச் ஆச்சு. அதெல்லாம் பிற்காலத்தில் இப்போ ஊழியங்களில் எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. ஒருவேளை ஆண்டவர் முன்னறிஞ்சு தான் என் உள்ளத்தில் அதெல்லாம் பதியும்படியாக வச்சாரா அப்படின்னு தெரியல. இங்கே ஆண்டவருடைய வேதம் சொல்லுது, லூக்கா ரெண்டாம் அதிகாரத்தில் அந்த அவர் சொன்னார், பதினேழாவது வசனம் பதினெட்டாவது வசனம், கண்டு அந்த பிள்ளையை குறித்து தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் பண்ணினார்கள். மேய்ப்பராலே தங்களுக்கு சொல்லப்பட்டதை கேட்ட யாவரும் அதை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். இந்த மேய்ப்பர்களுக்கு வானத்திலிருந்து ஒரு செய்தி வந்துச்சு, தேவதூதர்கள் சொன்னாங்க. அந்த செய்தியை கேட்டு அவங்க அந்த இயேசு பாலகனை தரிசிக்க அந்த அடையாளத்தை கையில் வச்சுக்கிட்டு அவர்கள் நினைச்சதாங்க நடந்து போகிறாங்க. பெத்லகேம் போகிறாங்க. அங்கே போய் அந்த குழந்தைய இயேசுவை தரிசிக்கிறாங்க. அப்படி தரிசனம் பண்ணிட்டு அந்த குழந்தைய வணங்கிட்டு அவர்கள் மறுபடியும் திரும்பி வர்றாங்க. திரும்பி வரும்போது ஆண்டவரை கண்டுகொண்ட அந்த பிரசங்கர் சொன்ன, ஆண்டவரை ஒரு மனுஷன் ஆண்டவரை கண்டுகொண்டால் உடனே அவங்க தங்க எதை பார்த்தோமோ எதை பெற்றுக்கொண்டோமோ அதை மற்றவங்களுக்கு சொல்லுவாங்கன்னார். அது என்னை ரொம்ப ஸ்ட்ராங்காக பாதிச்சது. அப்போ சின்ன வயசில் தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதிகளை பிரசித்தம் பண்ணினார். இப்போ கிறிஸ்மஸ் கால சிந்தனை அப்படின்னு எடுத்தாலே என்னுடைய நினைவில் இருக்குது அந்த அந்த சம்பவம். இயேசு கிறிஸ்துவ அவருடைய பிறப்பின் காரியங்களை, அவர் ஏன் பிறந்தார், ஏன் இந்த உலகத்துக்கு வந்தார், தேவதூதர்கள் என்ன சொன்னாங்க, அந்த செய்தியை பிரசித்தம் பண்ணி மற்றவர்களுக்கு சொன்னாங்க. அதை கேட்டவங்களும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்களாம். ஆண்டவர் வந்து நாம் இந்த செய்தியை மற்றவர்களுக்கு சொல்லணும்.
நம்ம ஊரில் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் வட இந்தியாக்களில் சில பழங்குடியின மக்களுக்கு நடுவில் போனீங்கன்னா இயேசு ஃபஸ்ட் டைமாக பிறந்ததே இன்னும் அவர்களுக்கு தெரியாது. ஆண்டவர் ஏன் முதல் முறையாக ஆண்டவர் பிறந்த அந்த கிறிஸ்மஸ் இது இல்லை எதுவுமே தெரியாத மக்கள் கோடிக்கணக்கில் நம்ம இந்தியாவில் இருக்காங்க. அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. மனசில் வச்சுக்கிடுங்க. ஏன்னா நான் சின்ன வயதில் என் உள்ளத்தில் தச்ச வார்த்தை, நான் இருபத்தி ரெண்டு வயசில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு இன்று வரை அயல் நாடுகளிலும் நம்முடைய உள்நாட்டிலும் அநேக ஏழை எளிய ஜனங்களுக்கு நடுவில் நான் ஊழியம் செய்துட்ருக்கிறேன் ஊழியம் செய்துட்ருக்கிறேன் ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவிக்கிறேன். ஆண்டவர் பயன்படுத்துகிறார். இந்த நினைவலைகள் என்னை விட்டு நீங்காமலே இருக்குது. அந்த ஆட்டிடையர்கள் குறித்த சம்பவம். நீங்களும் அப்படி தீர்மானம் எடுங்க, மனசுக்குள்ளே வச்சு ஜெபம் பண்ணுங்க. ஏற்ற நேரத்தில் கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை உங்களை பயன்படுத்துவார். God bless you.